வணக்கம் உறவுகளே, இது சேரமான் தொலைக்காட்சியின் வெடிச் சிரிப்பு.
அப்ப இங்கேதான் ஒரு ஆபத்தின் தன்மையை நாங்கள் உணர்கிறோம். நாளை இந்த தலைவர் நோய்வாய்ப்பட்டு இறந்து அவரை நாங்கள் அங்கே கொண்டு அடக்கம் செய்து விட்டோம் என்று சொன்னால் அந்த வரலாறு தோற்றுவிட்டது.
சரி, உங்களுக்கு ஒரு அறிமுகமும் இல்லாமல் இவற்றை குரல் பதிவை நான் போட்டுவிட்டேன். வந்து இவரான் ஆல்பர்ட், விட்டோடிகளுடைய பூச்சாளர். ஓ மன்னிக்கவும், பேச்சாளர், பூச்சாளர் இல்லை பேச்சாளர். ஆனால் பூச்சாளர்னு சொல்லலாம். ஏன்னு சொன்னா வந்து இந்த குழு, இந்த விட்டோடியல் குழு வந்து அந்த பரமார்த்த குருவும் சீடர்களும் இருந்தானே. அப்ப அந்த பரமார்த்த குருவும் சீடர்களுடைய ஒரு ஆளாக இருக்கிறபடியா இவரையும் வந்து நாங்கள் வந்து பூச்சாளர் என்று சொல்வதில் எந்த ஒரு தப்பும் இல்லை. இவர் சொல்றார் வந்து என்னன்னு சொன்னா வந்து அண்ணன் வந்து களமுனையில வீரச்சாவடையாமல் ஒரு தமிழீழம் உருவாகி எல்லாம் போன ஒரு ஒரு நாடெல்லாம் உருவாகினா பிறகு ஒரு வருத்தம் வந்து இறந்துட்டா அவர் வந்து வீரன் இல்லை. என்னடா இது கதை? சரி, இவற்றை பாண்டியிலே நாங்கள் வருவோம். அலெக்சாண்டர் the great என்று சொல்லுவோம் வந்து, இல்லாட்டி வந்து மாவீரன் அலெக்சாண்டர் ஒரு காலத்துல ஐரோப்பாவை, மத்திய கிழக்க, ஆசிய கண்டத்துல மத்திய பகுதிகளை, ஏன் இந்தியா வரைக்கும் வந்த மாவீரன் அலெக்சாண்டர் எப்படி இறந்தார்? அவர் என்ன களமுனையில் இறந்தாரா அல்லது நோய்வாய்ப்பட்டிருந்தாரா? அப்படி என்றால் இப்ப எங்களுக்கு இருக்கிற கேள்வி, மிஸ்டர் ஆல்பர்ட், உங்களுக்கு உண்மையா வரலாறு தெரியுமா? வரலாறு படிச்சீங்களா? சரி, ஏன் அங்கால நாங்கள் கிரேக்க பேரரசு, மசடோனியா, அலெக்சாண்டரை பற்றியெல்லாம் கேட்போம். அவை விடுவோம். எங்கட தமிழ் சக்கரவர்த்திகள் உங்களுக்கு தெரிந்தானே வந்து கரிகால சோழன், சேரன் செங்குட்டுவன், பாண்டியன் நெடுஞ்செழியன், இல்லை என்று சொன்னா இந்த ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன், இவரெல்லாம் என்ன சண்டையிலையா வீரச்சாவடைஞ்சவ? எல்லாரும் வந்து வயசு போய் வருத்தம் வந்தானே இறந்தவையா. அப்ப இவெல்லாம் மாவீரர் இல்லையா? நீங்களே யோசிச்சு பாருங்க. இவர் படிச்ச இந்த வரலாற்றை மணிரத்னம் படிச்சிருந்தாருண்டா இன்றைக்கு மணிரத்னத்துக்கு வேலை இல்லை, பொன்னியின் செல்வனும் வந்திருக்காது. நீங்கள் ஐஸ்வர்யா ராய திரும்பவும் இருக்கா தமிழ் படத்துல பார்த்திருக்க மாட்டீங்க. சரி, அப்படித்தான் சரியோ வந்து இவை வந்து இந்த வரலாற்றை சரியா எழுத போயினோம், அண்ணின்ற வரலாற்றை பேணி பாதுகாக்க போயினோம் என்று நாங்கள் வச்சு கொள்வோமே வந்து அப்படித்தான் இவன் வச்சிருக்க போயினோம்னு சொன்னாலும் ஒரே ஒரு கேள்வி, இந்த வரலாற்றை சரியாக எழுத போறவை யார்? அதாவது களமுனையில அன்னையோட நிக்க பயத்துல 16ஆம் தேதியே விட்டுட்டு ஓடின சங்கீதன். சரிதானே? அடுத்தது இந்த அறிவுமணி.
ரெண்டு பேருமே 16ஆம் தேதி ஓடினாங்க. சரியா? இவியலை மாதிரி இருக்கிற விட்டோடியர் எல்லாம் சேர்ந்து, அதாவது அண்ணன் களத்துல 18 வீரச்சாவடைந்தாராம், இவையெல்லாம் 16ஆம் தேதி ஓடி போனவ அவற்றை வரலாறு சரியா பதிவு செய்ய போயிடும். இல்ல நீங்களே யோசிச்சு பாருங்க, இவியல் வந்து வரலாற்றை சரியா பதிவு செய்தால் வரலாறு எப்படி எழுதப்படும்? இயக்கத்தை விட்டு ஓடி போனவர்கள், அன்னையை கைவிட்டு ஓடி போனவர்கள், எதிரிட்ட போய் இயக்க மரபுக்கு மாறாக, அது இயக்க மரபில் ஓடுறது, சரிதானே? இயக்க மரபுக்கு மாறாக ஓடி போய் எதிரிட்ட மண்டியிட்டு காலில் கிடந்து எதிரி கட்டதையெல்லாம் காட்டி கொடுத்து போட்டு வந்தவர்கள் வந்து ஒரு வீரண்ட வரலாற்றை இந்த கோழைகள் எழுத போயிடுமா? சரி, இப்போ பகடியில விடுவோம். நான் இப்போ உங்களுக்கு சீரியஸான ஒரு விஷயத்தை கேட்க போறேன். வந்து என்னன்னு சொன்னால், தமிழற்ற வரலாற்றுல உங்களுக்கு யாழ்ப்பாண ராஜ்யத்தை ஆண்ட கனகசூரிய சிங்காரியன் என்ற மன்னனை பற்றி தெரியுமா? இந்த கனகசூரிய சிங்காரியன் யாருன்னு சொன்னால், இவர் வந்து 1400 காலப்பகுதியில, சரியான ஆண்டு நான் இதுல உங்களுக்கு தேட இல்லை, நீங்க தேடி பார்க்கலாம் அவரை பற்றிய பதிவுகளை வந்து 1400 காலப்பகுதியில், அதாவது 15ஆம் நூற்றாண்டு காலப்பகுதியில வாழ்ந்த ஒரு மன்னன். போர்த்துகேயர் வந்து ஈழத்தீவுக்கு வாரதுக்கு ஒரு கிட்டத்தட்ட 100, 125 வருஷத்துக்கு முதல் ஆண்ட ஒரு மன்னன். போர்த்துகேயரால யாழ்ப்பாண ராஜ்யம் கைப்பற்றப்பட்டது 1619. அதுக்கு 200 வருஷம் இப்படி பார்த்தா போர்த்துகேயர் வந்தது 1515 அப்படி நினைக்கிறேன் வந்து. சரியான ஆண்டுகள் நான் குறிப்பிடவில்லை என்றால் அதுக்கு மன்னிப்பு கேட்கிறேன். நீங்கள் ஆனால் வந்து சரியான ஆண்டுகளை பார்க்கலாம் வந்து. அப்ப இந்த 1400 காலப்பகுதியில், 15ஆம் நூற்றாண்டு என்று சொல்லப்படுகிற 1400 காலப்பகுதியில யாழ்ப்பாண ராஜ்யத்தை இந்த மன்னன் ஆண்டு வரைக்குள்ள, இப்ப இந்த இடத்துல கொஞ்சம் பேர் உடனே கிளம்பி நம்ம வந்து இங்க சேரமான் யாழ்ப்பாண பிரதேசவாதம் கதைக்கிறான், சரிதானே? இப்படி என்னை பற்றி சொன்னாக்களும் இருக்கணும். கணக்கு என்னை பற்றி சொன்னவை இருக்கணும். அதுல ஒரு எனக்கு மீதான முத்திரை வந்து யாழ்ப்பாண பிரதேசவாதி என்று பிரதேசவாதம் கதைக்கிறான் என்று சொல்லி நீங்கள் சில பேர் கதைக்கலாம். உண்மையில வந்து அந்த காலத்துல உங்களுக்கு தெரியும், ஆரம்ப காலத்துல ஈழம் என்று சொல்லித்தான் எங்களுடைய தமிழ் ராஜ்யம் அழைக்கப்பட்டது ஈழத்தீவுல. அதுக்கு பிறகு அது எல்லாளன் காலம், சேனன் கூத்தியன் காலம், மற்றது குளக்கோட்டன் காலம். அதுக்கு பிறகு சோழர்கள் ஆண்டு எல்லாம் காலம் போய் முடிஞ்சா பிறகு ஆரிய சக்கரவர்த்தி காலம் என்ற ஒரு காலம் இருந்தது. அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னா வந்து புத்தளம், திருகோணமலை, மட்டக்களப்பு, அம்பாறை இந்த பகுதிகள் எல்லாம் வந்து அரசுகள் இருக்கு, தமிழ் அரசுகள் இயங்கி வருது. இதை விட வந்து வன்னியில வந்து வன்னி சிற்றரசுகள், வன்னிமைகள் இயங்கி வருது. இந்த சிற்றரசுகளையும் வன்னிமைகளையும் மற்ற இந்த தென் தமிழீழத்துல புத்தளத்துல இருந்த தமிழ் அரசுகளையும் தங்கள் ஒரு குடையின் கீழே கொண்டு வந்து இயங்கியதுதான் யாழ்ப்பாணத்துல சிங்கநகர மையமாக இயங்கியதுதான் வந்து இந்த யாழ்ப்பாண ராஜ்யம். அப்ப இந்த யாழ்ப்பாண ராஜ்யத்தினுடைய அந்த காலத்துல வந்து தலைநகர் சிங்கநகர் வந்து இருந்தது வந்து பருத்தித்துறைக்கு அருகிலே இருக்கிற அந்த வலிபுர கோயில் அது கிட்ட தான் இருந்தது. வலிபுரம் பகுதியிலான அந்த சிங்கநகர் இருந்தது. அப்ப அந்த சிங்கநகர் உடைய அந்த புவியியல் அமைப்பு அதை நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா கிட்டத்தட்ட முள்ளிவாய்க்கால் முல்லைத்தீவு மாதிரி. இதுல நான் இந்த கதையை ஏன் சொல்றேன்னு சொன்னா, இது முக்கியமான கதை என்னன்னு சொன்னா வந்து கிட்டத்தட்ட எங்களுடைய ஈழத்து கரிகாலன் அண்ணனுடைய ஆட்சியில தமிழ் அரசு இருந்தது, 19 ஆண்டுகள் நடைமுறை அரசு இருந்த போது எப்படி இருந்ததோ அப்படி ஒரு யாழ்ப்பாண ராஜ்யமாக வந்து அது இருக்குது. அப்ப அந்த யாழ்ப்பாண ராஜ்யத்தை கனகசூரிய சிங்காரியன் புத்தளத்துல இருந்து ஒரு பக்கத்துல புத்தளம், ஒரு பக்கத்துல வந்து அனுராதபுரம் வரையும், இன்னொரு பக்கத்துல வந்து அம்பாறை தாண்டி ஆண்டு வரைக்குள்ள தென்னிலங்கையில கோட்டை ராஜ்யத்தை ஆறாம் பராக்கிரமபாகு என்ற ஒரு சிங்கள மன்னன் ஆளுகிறார். அப்ப அவர் என்ன செய்கிறார் என்று சொன்னா வந்து தன்னுடைய வளர்ப்பு மகன் சப்புமல் குமரையன் என்று சொல்லி, அவர் தமிழ்ல வந்து செண்பக பெருமாள் என்று சொல்வார்கள், அவர் தலைமையில ஒரு படையை வந்து அனுப்புறார் யாழ்ப்பாண ராஜ்யத்தை கைப்பற்ற சொல்லி, அதுவும் சிங்கநகரை அழிக்கிறதுக்கு. அப்ப அந்த இடத்துல வந்து அன்றைய யாழ்ப்பாண ராஜ்யத்துக்கு கீழ் இருந்த அரசுகள், சிற்றரசுகளை சேர்ந்த சில அரசர்கள், சிற்றரசர்கள் வந்து கனகசூரிய சிங்காரியனுக்கு துரோகம் செய்து பராக்கிரமபாகுவுக்கு திறை செலுத்துறதுக்கு முன்வருகிறார். அப்ப அந்த சூழல்ல, ஒரு நெருக்கடியான சூழல்ல, அவருக்குரிய படை உதவிகளும் இல்லாத ஒரு நெருக்கடியான சூழல்ல அவற்றை அந்த சிங்கநகர், வல்லுபுர கோயிலை அண்டி அந்த கடற்கரை ஓர பகுதியில் அமைந்திருந்த சிங்கநகர் வந்து முற்றுகைக்குள்ளாகுது. அப்ப அந்த சிங்கநகர் முற்றுகைக்குள்ளாகிற நிலையில அவைக்கு உதவியும் பெறையில்ல. அப்ப உங்களுக்கு தெரியும், அந்த காலத்துல வந்து மலிக் கபூர் எல்லாம் வந்து அக்பர் காலம், முகாலியர் காலத்துல வந்து தமிழ்நாட்டுல சோழர் ஆட்சி இல்லாம போய், பாண்டியர் ஆட்சி இல்லாம போய், சேரர்கள் வந்து கேரளர்களாக மாறிய ஒரு காலத்துல வந்து மதுரை நாயக்கர்கள் தான் தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறாங்க. அப்ப அந்த நேரத்துல வந்து போதிய உதவி வந்து இவர்களுக்கு வர இல்லை. அப்ப அந்த நேரத்துல வந்து கடைசி வரையும் வந்து கனகசூரிய சிங்காரியன் வந்து சிங்கநகர்ல நின்று சண்டை பிடிக்கிறார், முடியாது. அப்ப அவருடைய தளபதிகள், கலபதிகள், கலபதிகள்னு சொன்னா நேவல் கமாண்டர்ஸ், அவர்கள் எல்லாம் சேர்ந்து சில பேர் முடிவெடுக்கிறாங்கன்னு சொன்னா, மன்னனை வந்து நாங்கள் பத்திரமாக வந்து மதுரை நாயக்கர்கிட்ட கொண்டு போய் சேர்ப்பிப்போம், இவரை வந்து இந்த முற்றுகை உடைச்சு கொண்டு போவோம்னு சொல்லி. அப்ப அந்த முள்ளிவாய்க்கால் முற்றுகையை எப்படி அன்னைக்கு அடுத்த நிலையில் இருக்கிற நெற்றியில திலகம் இடுகிற அவர் வந்து எப்படி அந்த உடைச்சு கொண்டு அன்னையை கூட்டிக் கொண்டு போனாரோ வந்து அதே மாதிரி அந்த தளபதிகளும் கலபதிகளும் என்ன செய்யணும்னு சொன்னா வந்து அவரை பத்திரமாக அங்க கொண்டு போயினம் மதுரை நாயக்கர்கள்ட்ட. அப்ப யாழ்ப்பாணத்துல யாழ்ப்பாண ராஜ்யத்தை பிடிச்ச இந்த சப்புமல் குமரையாவால கனகசூரிய சிங்காரியனை கொல்லவும் முடியவில்லை, அவரை உயிரோட சிறைப்பிடிக்கவும் முடியவில்லை. அந்த கட்டத்துல அவர் என்ன செய்கிறாருன்னு சொன்னா, அந்த சிங்க நகரி அப்படியே தரமட்டமாக்குறார். கொளுத்தி, நெருப்பு வச்சு கொளுத்தி அழிச்சு, எப்படி முள்ளிவாய்க்கால வந்து முல்லைத்தீவை ஸ்ரீலங்கா அரசாங்கம் எப்படி அழிச்சுதோ அதே மாதிரி நாசம் பண்றார். அந்த நாசமாக்கின பிறகு மக்கள் மத்தியில் ஒரு நம்பிக்கை சிலருக்கு ஏற்படுது. ஓகே, கனகசூரிய சிங்கையாரியன் இறந்து விட்டிருக்கலாம், இறந்திருக்கலாம், அவருக்கு என்ன நடந்ததுன்னு தெரியாது. ஆனால் சில பேர் நம்புகிறார்கள் அவர் இருக்கிறார், அவர் இருக்கிறார், வருவார், எப்படியும் படையோட வந்து யாழ்ப்பாண ராஜ்யத்தை மீட்பார், சிங்கள படையை விரட்டி அடிப்பார், தமிழற்ற ஆட்சி மீண்டும் வந்து இந்த ஈழமண்ணில் நிலவும் என்று சொல்லி அவர்கள் நம்பி காத்திருக்கிறார்கள். அதே நேரத்தில் சப்புமல் குமரையா என்ன செய்கிறாருன்னு சொன்னா வந்து அவர்தான் அப்ப யாழ்ப்பாண ராஜ்யத்துக்கான தேசாதிபதியாக வந்து, தேசாதிபதி அல்லது ஆளுநர் என்று வச்சுக்கொள்ளுங்க, அந்த நிலையில வந்து ஆறாம் பராக்கிரமபாகுவால நியமிக்கப்படுறார். அவர் என்ன செய்யறாருன்னா நல்லூர்ல அந்த யாழ்ப்பாண ராஜ்யத்துக்குரிய தன்னுடைய அந்த மாளிகைகள் எல்லாம் அமைச்சு அங்கே இருந்துதான் இந்த இன்றைய தமிழீழம் என்று சொல்லப்படுகிற யாழ்ப்பாண ராஜ்யத்தை முழுமையாக நிர்வகிச்சு கொண்டு வரார். அப்ப அது நீங்க பாத்தீங்கன்னா அதெல்லாம் கட்டி எழுப்பி எல்லாம் நிறைய விஷயங்கள்லாம் நடந்து, அப்ப சிங்கநகரை அழிச்ச அதே சப்புமல் குமரையா திருப்பி அந்த சிங்கநகரை கொண்டு வந்து நல்லூரை நிறுவி கிட்டத்தட்ட 20 வருஷம் ஆட்சி செய்கிறார். அப்ப அந்த நேரத்துல மக்கள் மத்தியில் ஒரு கேள்வி இருந்ததுன்னு சொன்னா, கனகசூரிய சிங்கையாரியன் உயிரோடு இல்லை என்றால், அவருடைய வாரிசுகள் யாரும் உயிரோடு இல்லை என்றால், என்னத்துக்கு பெற்றும் திரளான ஒரு சிங்கள படை வந்து யாழ்ப்பாணத்துல இன்றைய யாழ்ப்பாண குடாநாட்டுல வந்து நிலை கொண்டிருக்குது, ஏன் தமிழர் பகுதிகளில், ஏனைய யாழ்ப்பாண ராஜ்யத்துக்கு உட்பட்ட ஏனைய பகுதிகளில் ஏன் நிலை கொண்டிருக்குன்ற ஒரு கேள்வி மக்கள் மத்தியில் அந்த காலத்தில் இருந்தது. இப்படி இருக்கும்போது கிட்டத்தட்ட 20 வருஷம் கனகசூரிய சிங்கையாரியன் வரவே இல்லை, வெளியில வரவே இல்லை. யாரும் சில பேர் கண்டதாக சொன்னார்கள், போய் வந்த நாங்கள், அவரை பார்த்த நாங்கள், அவர் இருக்கிறார் என்று சொன்னார்கள். ஆனா வந்து அவர் யாழ்ப்பாணத்துக்கு வரையில. அப்படியான ஒரு சூழ்நிலையில தென்னிலங்கையில கோட்டை ராஜ்யத்துல ஆறாம் பராக்கிரமபாகு வயது போய் நோய்வாய்ப்பட்டு இறந்து போறார். அவர் இறந்த உடனே இந்த சிங்கள ராஜ்யத்தை யார் அவருக்கு பிறகு ஆள்ற என்று சொல்லி ஒரு வாரிசு பிரச்சனை வந்து ஆறாம் பராக்கிரமபாகுவினுடைய பிள்ளைகளுக்கும் இந்த வளர்ப்பு மகனான சப்புமல் குமரையாக்கும் இடையில ஏற்படுது. அப்ப சப்புமல் குமரையா என்ன செய்கிறார் என்றால், அந்த மற்ற தனக்கு எதிராக நிற்கிற மற்ற வாரிசுரிமை கோருபவர்களை அடக்கிறதுக்காக சிங்கள படையை அழைச்சி கொண்டு சில சில படை வீரர்களை மட்டும் நிறுத்தி விட்டுட்டு அவர் வெளிக்கிட்டு போறார். அந்த நேரத்துல 20 வருடம் காத்திருந்த கனகசூரிய சிங்கையாரியன் என்ன செய்கிறாருன்னு சொன்னால், மதுரை நாயக்கர்களுடைய உதவியோட, பட உதவியோட வந்திறங்கி யாழ்ப்பாண ராஜ்யத்தை அப்படியே ஒருவித சேதமும் இல்லாமல் கைப்பற்றி மீண்டும் தமிழற்ற ஆட்சியை நிலைநாட்டுறார். அதாவது இன்றைக்கு நீங்க பாத்தீங்கன்னா சிங்கள இராணுவம் தமிழீழ தாயகம் முழுக்க நிலை கொண்டிருக்குது. தமிழீழ தாயகம் முழுக்க நிலை கொண்டிருந்தாலும் ரோட்டை போடுறாங்க, பாலம் கட்டுறாங்க, தொடருந்து பாதையில போடுறாங்க, ஏர்போர்ட் கட்டுறாங்க, எல்லாம் நடக்குது. சரிதானே? வந்து அப்படி ஒரு கட்டத்துல தான் திடீரென்று ஒரு மாற்றம் பெற கனகசூரிய சிங்கையாரியன் தலைமையில படை வந்து தமிழற்ற ஆட்சியை வந்து திரும்பவும் வந்து யாழ்ப்பாண ராஜ்யத்தை நிறுவுது. அதுக்கு பிறகு போர்த்துகேயர் 1619ஆம் ஆண்டு யாழ்ப்பாண ராஜ்யத்தை ஆக்கிரமிச்சு சங்கிலி குமாரனை சிறப்பிடிக்கும் வரை, அதாவது ரெண்டாவது சங்கிலி மன்னனை சிறப்பிடிக்கும் வரையும் தமிழற்ற இறமை இன்றைய தமிழீழ தாயகத்துல யாழ்ப்பாணம், வன்னிம, புத்தளம், திருகோணமலை, மட்டக்களப்பு, அம்பாறை முற்று முழுதாக தமிழற்ற இறமை நிறுவப்பட்டது. அப்படிப்பட்ட ஒரு வரலாறு இருக்கிறது. உங்களுக்கு தெரியுதோ தெரியாதோ எனக்கு தெரியாது. உங்களை சில பேருக்கு நிச்சயம் தெரிந்திருக்கும். ஆனால் இந்த வரலாற்றை படித்தவன் என்று சொல்கின்ற இந்த விட்டோடிகளினுடைய பூச்சாளர் அல்பர்ட் அவர்களுக்கு தெரியவில்லை என்று சொன்னால் உண்மையில இவர் என்ன வரலாறு படிச்சிருக்கிறார்? சரி உறவுகளே, மீண்டும் இன்னும் ஒரு நிகழ்ச்சியினூடாக உங்களை நான் சந்திக்கின்றேன். வணக்கம் உறவுகளே.